virudhunagar மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் வத்திராயிருப்பு ஒன்றிய பகுதிகளில் அதிமுக வேட்பாளர் மான்ராஜ் இரட்டை இலை சின்னத்திற்கு தீவிர வாக்குகள் சேகரிப்பு. ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே வத்திராயிருப்பு ஒன்றிய பகுதிகளான ஆகாசம்பட்டி, இலந்தைகுளம், மகாராஜபுரம், தம்பிப்பட்டி, கோட்டையூர், தைலாபுரம் உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்ட கிராம பகுதிகளில் அதிமுக வேட்பாளர் மான்ராஜ் தனக்கு இரட்டை இலை சின்னத்திற்கு தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்பொழுது பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட மகளிர் அணி செயலாளர் ராமலட்சுமி தெலுங்கு சமுதாய மக்கள் நிறைந்த பகுதிகளில் தெலுங்கு மொழி பேசி அதிமுக வேட்பாளர் மான்ராஜ் அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்தில் வாக்குகள் சேகரித்தார். செல்லும் இடமெல்லாம் அதிமுக வேட்பாளருக்கு பொதுமக்கள் பெரும் ஆதரவு கொடுத்தனர். இப்பிரச்சாரத்தில் வத்திராயிருப்பு ஒன்றிய பெருந்தலைவர் சிந்து முருகன், ஒன்றிய செயலாளர்கள் சுப்புராஜ், சேதுராமன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
நம்ம சிலத்தூர் சட்டமன்ற தொகுதியில நம்ம அண்ணன் அருமை மான்ராஜ் அவர்களுக்கு இரட்டை சின்னத்திலே வாக்களித்து அமோக வெற்றி பெற செய்யும்படி கேட்டுக்கொள்கின்றேன். உங்களுக்கு என்னென்ன திட்டங்கள் இருக்குதோ அத்தனை வந்து செய்து உங்களுக்கு கொடுப்பார். మీ ఏమేమి చదువుగానో అన్ని వచ్చి చేసిస్తారు. మీరు ఎదిటాను మాయలో వచ్చి చెప్పండి. మీ குறைகள் అన్నిమే తీర్చి మీకు వచ్చి ఇచ్చేదిరిగి அந்த தலைவர் అన్ని పేరు వచ్చికిండేరు. கண்டிப்பா చెప్పి వరొచ్చి చేసి కాస్తారు. రెట్టెలయ్యి అందరం ఓటు వేసి కూటమి కచ్చిరా రెట్టెలై వేసి వారి అమోఘ வெற்றி பெற చెప్పమని நான் అడిగి ఉండే. మీరు எல்லாம் சேரி ஒத்துழைச்சி ஒட்டுவோட ఉండి అమోఘ வெற்றி பெற செய்யுமாறு நான் అడిగి கொண்டிருந்தேன். கண்டிப்பா మీరు ఎదిటాను నాయన వచ్చి మాట్లాడచ్చాం. మరి అన్ని పేరుమే నాకు తెలుసుగా మీకు. అన్ని వేరు వచ్చి ఏ குறைகள் நான் వచ్చి న్యాయం చెప్పండి. நான் వచ్చి అన్నగిట చెప్పి మీకు ఏమేమి కావాలన్నా అన్నిది మీ ఊర్లో చలిగా రేగాంతి திட்டங்கள் అన్ని మేము కొనచ్చి మీకు చేసి చెప్పాను. நன்றி.
நன்றி.
பாரத் மாதா கே வீரவேல் வீரவேல் வெற்றிவேல் வெற்றிவேல் வீர வீர வீரவேல் வெற்றி வெற்றி வெற்றிவேல் பாரத் மாதா கே ஜெய்.
எல்லாரும் வந்து எல்லாத்தையும் வந்து நீங்க வந்து என்கிட்டயும் கேட்கலாம்.
விடைபெறுகிறேன். இப்போது உங்கள் மத்தியில் நமது வெற்றி வேட்பாளர் மான்ராஜ் அவர்கள் உரை.